தமிழ் விடுகதைகள் பகுதி 2. மூன்றெழுத்து பெயர், உடல் முழுவதும் வெள்ளை நிறம், அது என்ன? பஞ்சு. இவன் வாலுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? தேள். உடம்பெல்லாம் சிவப்பு, அதன் குடுமி பச்சை, அது என்ன? தக்காளி. எத்தனை தடவை சுற்றினாலும் தலை சுற்றாது, அது என்ன? மின் விசிறி. சட்டையை கழற்றினால் சத்துணவு, அது என்ன? வாழைப்பழம். முதுகிலே சுமை தூக்கி அசைந்து அசைந்து வரும், அது என்ன? நத்தை. உரச உரச குழைவான், பூச பூச மணப்பான், அவன் யார்? சந்தனம். தொப்பி போட்ட காவல்காரன் உரசி விட்டால் சாம்பல் ஆவான், அவன் யார்? தீக்குச்சி. கரைந்து போகுது வெள்ளித்தட்டு. தேய்பிறை. சிறு தூசி விழுந்ததும் குளமே கலங்கியது, அது என்ன? கண்.
இவனும் ஒரு பேப்பர் தான், ஆனால் மதிப்போடு இருப்பான். அவன் யார்? பணம். ஒற்றைக்கால் மனிதனுக்கு 9 கை, அது என்ன? மரம். தாகம் தீர்க்கும் தண்ணீர் சொம்பு அந்தரத்தில் தொங்குது, அது என்ன? இளநீர். சின்ன கதவுகள் லட்சம் முறை மூடி திறந்தாலும் ஓசை வராத கதவுகள், அது என்ன? கண் இமைகள். என்னை குடித்துவிட்டு 7 கடல் தாண்டுவான், அவன் யார்? விமானம். நன்றி, வணக்கம்.